இந்த கணக்கெடுப்பை பற்றி சொல்ல ரொம்ப தெளிவாக இருக்கிறது. அம்பாசங்கர் கமிஷன், அந்த கமிஷன்ல பாத்தீங்கன்னாக்க இந்த புள்ளி விவரங்கள் இதெல்லாம் நீங்க இடஒதுக்கீட்டை ஒதுக்குற போது உங்களுடைய புள்ளி விவரங்கள் சரியில்லைன்னு 13 பேர் கொண்ட கமிட்டியில 10 பேர் கூட்டி சொல்லியிருக்கிறாங்க. 13 பேர்ல 3 பேர் அதிகமா, 10 பேர் அதிகமா, எது மெஜாரிட்டி? நம்முடைய ஆட்சியாளர்களுக்கு அந்த 3 தான் மெஜாரிட்டியா இருக்கு, 10 மைனாரிட்டியா மாறி இருக்கு. என்ன வேடிக்கை பாருங்க. அப்ப இந்த புள்ளி விவரங்கள் என்கின்ற ஒன்று மேலை நாடுகள்ல கூட புள்ளி விவரங்கள் எடுக்கிறாங்க. 5 முறை 6 முறை பரிசீலிக்கப்படுகிறது. நம்முடைய குடிமக்கள் சமூகங்களிலே நாம் முன்வைக்கக்கூடிய கோரிக்கை என்னன்னாக்க, எத்தனை பேர் எங்க இருக்கிறாங்க ஊர் ஊரா நீங்க அறிவிங்க. இந்த ஊர் கணக்கெடுப்பு, இந்த ஊர்ல ஜாதி வாரியா யார் யார் இருக்கிறாங்க, கவர்மெண்ட் என்ன பண்ணணும், லிஸ்டை எழுதி ஊர்ல ஒட்டணும். நீங்க ஒட்டுங்க, அது தப்பா ரைட்டானா ஊர் மக்கள் சொல்லட்டும். அதுல என் பேர் விடுபட்டுருச்சு, வாக்காளர்ல பண்றீங்களா, அதுக்கு மட்டும் இவ்வளவு முக்கியத்துவம் எடுத்து பண்றீங்கன்னா நான் ஓட்டு வேணுங்கிறதுக்காக, இதை ஏன் நீங்க செய்யக்கூடாது? எனவேதான் குடிமக்கள் சமூகத்தின் சார்பிலே நீங்கள் ஜாதி வாரிய வாக்கெடுப்பு நடத்துகிற போது அதை பற்றி ஒவ்வொரு வார்டா இருக்கலாம், ஒவ்வொரு கிராமமா இருக்கலாம், அதை பகிரங்கமாக அறிவிக்க வேண்டும். அந்த பகிரங்கத்தை மக்கள் கண்காணிக்கணும். நீ பாட்டுக்கு ஒரு 5 அதிகாரி உட்கார்ந்துக்கிட்டு இந்த ஜாதியில இவ்வளவு பேர் இருப்பான், அந்த ஜாதியில இவ்வளவு பேர் இருப்பான்னு உன்னுடைய வசதிக்காக நீ அதை மாற்றி அமைப்பையானால் உன்னையும் உன் சிஸ்டத்தையும் நொறுக்கிறத தவிர எங்களுக்கு வேற வழியே கிடையாது. நான் இதை சவாலாக சொல்லுகிறேன். மக்களை ஏமாற்றுவதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஓப்பன், வெளிப்படையா செய்யுங்க, எதை செஞ்சாலும் செய்யுங்க. எந்த ஜாதி பாதிக்கப்பட்டிருக்கிறது எல்லாம் என்பதை ஒரு சமூக நீதி அடிப்படையிலே கவர்மெண்ட் என்ன பெரிய வெங்காய கவர்மெண்ட், மக்கள் இல்லாமலா கவர்மெண்ட் வருது? மக்கள்கிட்ட அறிவிக்கிட்டோம், மக்கள் நாங்க சரி பார்க்கிறோம், மக்கள் தப்புன்னா தப்புங்கிறோம். எந்த ஜாதியில எவ்வளவு இருக்கோ அந்த நீதியை கொடுங்க, ஆட்சேபனையே கிடையாது. எனவே குடிமக்களுடைய அந்த ஜாதி வாரிய வாக்கெடுப்பு என்பது ஒவ்வொரு கிராமத்திலும் பகிரங்கமாக அறிவிக்கப்பட்டு அதுக்காக செலவு செய்யுங்க, ஊர் ஊரா கமிட்டி அமையுங்க. உங்களுக்கு என்ன உதவி வேண்டுமோ அந்த உதவியை செய்வதற்கு எங்களுடைய சமூக கூட்டமைப்பு தயாராக இருக்கிறது என்பதை நாங்கள் அறிவிக்கிறோம். நாங்கள் திரட்டுறோம், தொண்டர்களை திரட்டுகிறோம், தொண்டர்களை திரட்டி ஊர் ஊரா பிரச்சாரம் பண்றோம். பிரச்சாரம் பண்ணி அந்த வாக்கெடுப்பை ஒரு உண்மையான வாக்கெடுப்பாக கண்டறிந்து, ஏன்னா டேட்டா is based, எல்லாமே புள்ளி விவரத்தின் அடிப்படையில் செயல்படுகிற போது புள்ளி விவரத்துல கணக்கு ஏற்பட்டா எல்லாமே தப்பா போகும், சமூக நீதி தப்பா போகும், எல்லாம் தப்பா போகும். அதனாலதான் ஒரு வலுவான சமூக கூட்டமைப்பு தேவைப்படுகிறது.
இந்த வலுவான கூட்டமைப்பு எப்படி இந்த பெருங்காமநல்லூரிலே அல்லது நம்முடைய நாட்டினுடைய பல பகுதிகளிலே குற்ற பரம்பரையாக இருந்தவர்கள் ஆங்கிலேயரை எதிர்த்து இது என் மண் வீரபாண்டிய கட்டபொம்மன் முதல் பல பேர் கொங்கு மண்டலத்திலே பல வீரர்கள் இருக்கிறார்கள். பல பேர் பேரே இன்னும் வெளியில தெரியல. இங்க வந்திருக்கக்கூடிய நம்முடைய நண்பர் அஜய் போஸ், அவர் ஒரு பழங்குடி, கதை கதையா சொல்றாரு. எத்தனை பேர் அங்க கொல்லப்பட்டாங்க, இத்தனை பேர் கொல்லப்பட்டாங்க, எனக்கே தலை சுத்துது, இவ்வளவு நடந்ததா? அரசியலில் கிட்டத்தட்ட ஒரு 50 ஆண்டு கால அரசியல் பயணத்திலே செல்லக்கூடிய நமக்கே இந்த விவரங்கள் தெரியவில்லையே என்று உண்மையிலே இந்த மேடையில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்காக நான் வெட்கப்படுகிறேன், வேதனைப்படுகிறேன். அவ்வளவு பெரிய மக்கள் போராட்டம் நடத்தி அந்த போராட்டத்திலிருந்து நாடுகள் ஒவ்வொரு ஊராக இந்த புத்தகத்துல போட்டிருக்காங்க. நிமோட்டிக் நாடோடிகளாக ஏன் சென்றார்கள், அந்த நாடோடிகள்ல அரை நாடோடி யாரு, முழு நாடோடி யாரு என்பதை பற்றிய விளக்கங்கள் இருக்கிறது இந்த நூல்ல. அப்ப அவர்கள் நடத்திய போராட்டங்கள், அவர்கள் நடத்திய அந்த வீரம், அந்த வீரத்தை மீண்டும் நம்முடைய சமூக பேரவை, நம்முடைய சமூக கூட்டமை, நம்முடைய முன்னோர்களுடைய வீரத்தை கையில் ஏந்தி களத்தில் நிற்க வேண்டும், வென்றே தீர வேண்டும் என்கின்ற அந்த வீரத்தை நாம் பெற வேண்டும். இன்னொரு வகையில சொல்றேன், தமிழ்நாட்டில் ஜாதியை எது ஒழிக்கப் போகிறது என்று சொன்னால் இந்த கூட்டமைப்பு தான் ஒழிக்கப் போகிறது. அரசாங்கம் ஒழிக்க போறது கிடையாது. தீண்டாமையை அது ஒழிக்க போறது இல்லை. It's a practical forum. இது நாங்களே இவர்களே உருவாக்கி இருக்கக்கூடிய செயல்பாட்டு களம் இது. இந்த களம் என்பது வெறும் கோரிக்கை மட்டுமல்ல, ஒரு புதிய சமூகத்தை, ஒரு புதிய வாழ்க்கை முறையை உருவாக்கக்கூடிய ஒன்றாகத்தான் இதை நாம் அமைத்திருக்கின்றோம். அந்த அமைப்பினுடைய மையத்திலே அந்த அமைப்பினுடைய ஆழத்தை நாம் அனைவரும் எவ்வளவு விவரமாக பெறுகின்றோம் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆயிரம் ஆயிரம் வீரர்கள், ஆயிரம் ஆயிரம் வீரர்கள், களம் சென்ற வீரர்கள், அவர்களுடைய ரத்தத்திலிருந்து, அவர்களுடைய உதரத்திலிருந்து ஆங்கிலேயரை எதிர்த்த விடுதலை போராட்டம் என்பது காந்தியடிகள் வருவதற்கு முன்பே இந்திய நாட்டினுடைய பழங்குடி மக்கள், அந்த பழங்குடி மக்கள் அதை அறிவித்து விட்டார்கள். அவர்களுடைய வீரத்திலிருந்துதான், அவர்களுடைய பீரங்கியை எதிர்த்துதான் இந்தியாவுடைய முதல் சுதந்திர பெரும்போர் தொடங்கியது. இரண்டாவது சுதந்திர பெரும்போரை பத்தி தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அந்த முதல் சுதந்திர பெரும்போர் என்பது இரண்டாவது பெரும்போரா மாறி இன்னைக்கு நாம் சந்திக்கிறது என்பது சமூக விடுதலைக்கான மூன்றாவது சுதந்திர பெரும்போர் என்பதை நாம் பிரகடனப்படுத்த வேண்டும்.
சுதந்திரத்திற்கு பிறகு இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகளை, சமூக ஏற்றத்தாழ்வுகளை, பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளை அகற்றுவதற்கான மிக முக்கியமான ஒன்றாக இந்த போராட்டம் அமைய இருக்கிறது. அதுக்காக பல பேர் உழைச்சிருக்கிறாங்க, அதுக்காக பல பேர் சிந்திச்சிருக்கிறாங்க, அதற்காக பல பெண்கள், குறிப்பாக நம்முடைய பெருமதிப்பிற்குரிய அம்மையார் தவமணி அவர்களை பற்றி கேட்கிற போது உடம்பு புல்லரிக்குது. அந்த காலத்துல ஒரு வேலு நாச்சியார் மட்டுமில்ல, இப்ப கண்ணுக்கு முன்னாலேயே அந்த மாதிரியான வேலு நாச்சியார்கள் பல பேரை நம்ம பார்க்கிறோம். அப்படிப்பட்ட கள போராளிகள். மீண்டும் மீண்டும் சொல்லுகிறேன், நம்முடைய பழைய மனநிலையிலிருந்து நீங்கள்லாம் விடுபடணும். பழைய மனநிலையிலிருந்து விடுபட்டு ஒன்றிணைந்து மாற்றத்திற்கான ஒரு புதிய சமூக நீதி, ஒரு புதிய சமத்துவ நீதி. சமத்துவம் என்பது ஆட்சியாளர்கள் அந்த மேல இருக்கிறவனால செய்ய முடிகிறது இல்லை. உலகத்தில் சமத்துவத்தை உருவாக்கியவர்கள் மக்கள் தான். அதே மக்கள் ஒரு புதிய சமத்துவத்தை உருவாக்குவதற்கு இந்த சமூக நீதி, சமநீதி என்ற கோட்பாட்டை மையமாக கொண்டு நாம் அனைவரும் ஒருங்கிணைய வேண்டும் வேண்டும் என்பதை என்னுடைய உரையாக உங்களிடம் பகிர்ந்து கொண்டு என்னுடைய புரட்சிகர வாழ்த்துக்களோடு உங்களிடம் நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.